Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் சுரதா அவர்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் வாணிதாசன் அவர்களை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். வாணிதாசன் அவர்கள் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வந்து பிளேலிஸ்ட்டில் தொகுத்து கொடுத்துருப்பேன், அதில் கூட போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இந்த வீடியோவில் சுரதா அவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் T N P S C எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து வந்து போட்டிருப்போம். ஸோ நம்ம அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. தேன்மலை. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை. ஓகே, அடுத்த கொஸ்டின், இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் சுரதா. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் சுரதா. சுரதா அவர்களுடைய விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பு ரத்தினதாசன். அதான் வந்து அவருடைய விரிவாக்கம். கீழே வந்து நோட்ஸில் கொடுத்துருப்பேன், கொஞ்சம் கவனமாக பாருங்க. அதாவது சுரதாவின் விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பு ரத்தினதாசன். அப்போது சுரதாவுடைய இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவுக்கு ஏன் சுரதான் பேர் இருந்துச்சுன்னா, சுரதா அவர்கள் பாரதிதாசன் மேலே உள்ள பற்றின் காரணமாக அவர் என்ன பண்ணிட்டாரு, ராசகோபாலங்கிற பேரை மாற்றி சுப்பு ரத்தினதாசன் சுரதான்னு சொல்லி பேரை மாற்றி வச்சுக்கிட்டார். இதான் ரீசன். அடுத்தது பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அப்போ பாரதிதாசனுக்கு ஏன் பாரதிதாசன் சொல்லி பேர் இருந்துச்சுன்னா, பாரதிதாசன் அவர்கள் பாரதியார் மேல் உள்ள பற்றின் காரணமாக அவர் தன்னுடைய இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற பேரை மாற்றி பாரதிதாசன் சொல்லி மாற்றி வச்சுக்கிட்டார். ஓகேங்களா? அடுத்தது பாரதியார். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியாருக்கு எப்படி பாரதியார்னு சொல்லி பேர் இருந்துச்சுன்னா, இது அவராக வச்சுக்கிட்ட பேர் கிடையாது. பாரதியாருக்கு கொடுத்த பட்டம். பாரதியாருக்கு எட்டயபுர மன்னர் வந்து கொடுத்த பட்டம் தான் இது. பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் எட்டயபுர மன்னர். சரிங்களா? இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் யார்? சுரதா. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் யார்? சுரதா. அடுத்த கொஸ்டின், சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் சுரதா. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் சுரதா. இந்த வீடியோவில் நம்ம சுரதா பற்றி தான் பார்க்குறோம். ஆன்சர் வந்து எல்லாமே வந்து சுரதா தான் சொல்லி வரும். நீங்கள் கொஸ்டின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே இம்பார்ட்டன்ட். அடுத்தது, கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். இப்போ தான் பார்த்தோம் அதை பற்றி விளக்கங்கள்.
அடுத்தது சுரதாவின் பாடல் வரிகள் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்த்துடலாம். பழந்தமிழ் கற்றல் இன்பம், பலநாடு கற்றல் இன்பம், இது கேட்டிருக்காங்க. அடுத்தது கவிதை ஒன்று கேட்டிருப்பாங்க. உரைநடையின் சிக்கனந்தான் கவிதை, ஓங்கு உணர்ச்சிகளின் சிக்கனந்தான் அடக்கம் சொல்லி ஒரு கவிதை வரிகள் கேட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பொறுத்துக்க பார்க்கலாம். பொறுத்துக்கையில் சுரதா எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் ரிப்பீட்டட் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. தேன்மலை, சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், பட்டத்தரசி, எச்சில் இரவு, அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி, சிக்கனம். இதெல்லாம் வந்து பொறுத்துகையில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்டது. ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. அடுத்தது சுரதாவுடைய சிறப்பு பெயர்கள் ஊமை கவிஞர், கவிஞர் திலகம், கலை மாமணி. இதெல்லாம் வந்து பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதோட சுரதா அவர்களுடைய வீடியோ முடிஞ்சு. அடுத்த வீடியோவில் கண்ணதாசன் அவர்களை பற்றி வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.